Bihar தேர்தல் முடிவுகள்: பெரும் வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. உண்மையில் Congress ஆல் RJDக்கு தோல்வியா? உண்மை என்ன? desiyapaarvai சேனல் வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. 2024இல் BJPக்கு பெரிய அளவில் சிக்கல் ஏற்பட்டது. மோடிக்கு ஃபுல் மெஜாரிட்டி கிடைக்கல, 240 தான் எம்பி தான். Bihar இல் nitishkumar, சந்திரபாபு நாயுடு ஆந்திராலையும் இந்த சப்போர்ட்டில் தான் ஆட்சி அமைக்குது. ஆனால் அதுக்கடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலெலாம் பெரிய வெற்றி. ஹரியானாவில் எம்பி தேர்தலை பெரிய அளவில் வெற்றி பெற முடியாவிட்டாலும் பெரிய அசம்பிளி தேர்தலில் வெற்றி. மகாராஷ்டிராவில் பெரிய வெற்றி. இப்போ Bihar 42 எம்பி தொகுதி, 244 எம்எல்ஏ தொகுதி. நினைத்து பார்க்க முடியாத வெற்றி. பெண்கள் வாக்குகள்லாம் முழுக்க இவங்களுக்கு தான் போயிருக்கு. BJP அப்புறம் ஐக்கிய ஜனதா தள கூட்டணிக்கு தான். nitishkumar திரும்ப முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். ஆனால் ராகுல் ஆற்றுல குதித்து மீன்லாம் பிடிச்சார், எதை செஞ்சார். மக்கள் ராகுலை ஏற்றுக்கொள்ளலை, RJD ஏற்றுக்கொள்ளலை. இந்த வெற்றி BJPக்கு மிக சக்தி வாய்ந்த வெற்றி தான். மக்களை Congress உம் புரிந்து கொள்ளவில்லை. RJDயுடைய ஜங்கல் ராஜ்யம் கண்டு மக்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வாக்களித்திருக்காங்க. இது மோடிக்கு பெரிய ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இது மிக நல்ல விஷயம். ஏனென்றால் மத்திய அரசு இவ்வளோ சீக்கிரத்தில் இல்லை. BJPக்கு 2029 தேர்தலுக்கு முன்னாடி இருக்க பெரிய சிக்கல்னு பார்த்தீங்கன்னா இதுதான் உத்தரப்பிரதேசம். அங்கே தொடர்ச்சியாக 2 தடவை யோகி முதலமைச்சராக இருந்திருக்கார். அவர்கள் சில திட்டங்கள் செய்கிறாங்க. ஆனால் போன வாட்டி யூபியும் எம்பி தேர்தலை கவுத்துது. சில விஷயங்கள் செய்தால் ஜெயிக்கலாம். அவ்வாறு ஜெயித்தால் 2029 தேர்தல் அவர்களுக்கு கேக் வாக்காக இருக்கும். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் மக்கள் Congress ஐயும் RJDயும் ஏற்றுக்கல. இது BJPக்கு டெல்லியில் பெரிய வலுவை கொடுக்கும். அதே சமயத்தில் ராகுலின் அரசியல் Congress வளர்ச்சிக்கு எதற்கும் உதவவில்லை. தொடர்ச்சியாக Congress ஹரியானா தோல்வி, மகாராஷ்டிரா தோல்வி, இப்போ Bihar தோல்வி. இதே போன்றிருந்தால் 2029இலும் Congress ஆல் BJP என்ற எலெக்ஷனுக்கு மிஷினரிக்கு முன்பாக நிற்க முடியாது. அது பெரிய சிக்கலை தான் சந்திக்கும். ஒருவேளை மோடி 4ஆம் முறை பிரதமராவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது இது போன்று நடந்தால். அவ்வளோதான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.